சில பேர் பங்கு பாக்குறாங்களோ இல்லையோ என்னோட எங்க இருந்து வர்றாங்க எத்தனை பேர் வர்றாங்க இதத்தான் நிறைய சேனல் நிறைய நோட் பண்றாங்க பஸ்ல இருந்து எல்லாம் வர்றாங்களா சூரிய அப்படின்றாங்க மதுரையில இருந்து வர பஸ்ல வரா எதுல வருவா எஸ் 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 பங்கு எஸ் பேமெண்ட் நோ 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 எஸ் ஓகே தேங்க்யூ இல்லம்மா பெர்லின் பெர்லின்மா நாடு மாதிரி வெளிநாட்டுல இருக்குமா இம்மா அந்த அவார்டுக்காக வந்திருக்குமா செருப்பு சரி பாத்திருப்பு பாத்திருப்பு பஸ் வரப்ப பாத்து குறுக்க முழுக்க போகாத கவனமா இரு அப்படின்ட்டு என்ன வேணுமான்னு கேட்டேன் கோடாலி தைல இருந்தா வாங்கிட்டு வாடா முட்டி வலிக்குதுரா பாவுக்கிட்டுச்சு அவ்வளவுதான் எல்லாருக்கும் வணக்கம் இன்னைக்கு முக்கியமான சேனலுக்கு நீங்க கண்டென்ட் ஆயிட்டீங்க ஆமா ஒரு சில பேர் பங்கன் பாக்குறாங்களோ இல்லையோ என்னோட பேன்ஸ் எங்க இருந்து வர்றாங்க எங்க வர்றாங்க எத்தனை பேர் வர்றாங்க இதத்தான் நிறைய சேனல் நிறைய நோட் பண்றாங்க முக்கியமான செய்தியில அன்னைக்கு வந்துகிட்டே இருக்கு அதெல்லாம் அவற்றை இதைத்தான் நோட் பண்றாங்க தம்பிகள் அவங்க அப்படித்தான் சொல்லிட்டு இருக்கின்றே இருங்கடா தேங்க்யூ தேங்க்யூ தம்பிகளே அன்பு தம்பிகளா என்னோட பேன்ஸ் சொல்லிட்டு எனக்கு நல்வருக்கப்ப எங்கே இருந்து எல்லாரும் சென்னையில இருந்தோ வந்துட முடியாது நாலு ஊர்ல இருந்து வர முடியாது நாலு ஊர்ல இருந்து வரவே பாத யாத்திரை வர முடியாது அவையும் பஸ்லயோ பைக்லயோ கார்லயோ வரதா முடியும் பஸ்ல இருந்து எல்லாம் வர்றாங்களா சூரியக்கு பேன்ஸ் அப்படின்றாங்க மதுரையில இருந்து வர பஸ்ல வராம எதுல வருவா அதனால உங்களுடைய சப்போர்ட் இருக்கிற வரைக்கும் என்னோட ரசிகர்கள் அதிகமாகிட்டே இருப்பாங்க நினைக்கிறேன் லவிய தம்பிகளா தேங்க்யூ இப்படி ஒரு படத்துக்குள்ள நான் இருக்கிறேன் எவ்வளவோ மேடைகள் எவ்வளவோ படத்தை நடிச்சிருக்க முடிஞ்ச அளவுக்கு அதுக்கான பாராட்டுகள் எல்லாமே நான் வாங்கியிருக்கேன் நான் நின்றிருக்கேன் ஆனால் இந்த படத்துக்கான பாராட்டுகள் இந்த படத்துக்கான மரியாதைகள் இந்த படத்தை பற்றி இங்கே தலை சிறந்த இயக்குநர்கள் பேசுகிறப்ப உண்மைக்கு அவ்வளோ பெருமையாக இருக்குது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது ஒவ்வொரு டைமும் இந்த படத்தை பற்றி பேசுகிறப்ப இந்த சூரியன் சொல்கிறப்ப இது உண்மைக்கே நான் தானே நாங்கள் உட்காந்துருக்கப்போ எனக்கே செலுக்குது இது எங்கேருந்து எவ்வளோ கற்றுக்கிட்டுன்னு எனக்கு தெரியலை எவ்வளோ என்ன கூட்டிகிட்டு வந்தாலும் தெரியல ஆனால் ஒன்று மட்டும் தெரியுது என் ஆர்த்தா செஞ்ச பொண்ணையும் இவ்வளோ பெரிய இயக்குநர்கள் இவ்வளோ பெரிய ரசிகர்கள் தயாரிப்பாளர்கள் என்னை கையப்பிடிச்ச கூட்டாந்து இன்றைக்கி என் தம்பி ஐம்பத்தாதிக்கு இருந்த கொட்டுக்காலி வரைக்கும் என்னை கூட்டியாந்து விட்டுருக்காங்க அதுக்கு நான் ரொம்ப ரொம்ப நான் நன்றி கடமைப்பட்டிருக்கேன் இந்த படத்துக்குள்ளே வர காரணமாக இருந்த ராமன்யா அருண் உங்களுக்கு நான் பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன் கூலாங்கல் படத்துக்கு அளவு கடந்த ஒரு ரசிகர் நான் நான் இருந்தேன் ஆனால் அப்பேற்பட்ட இயக்குனர் படத்துக்குள்ளே திருப்பி என்னோடய நடிகனை கொண்டுட்டு வந்திருக்கு அந்த இறைவனுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் இந்த படத்தை அத்தனை பேரும் தலை சிறந்த இயக்குநர்கள் எல்லாமே அந்த தேட்டரில் போட்டு காட்டுறப்ப அவ்வளோ இருந்து எப்படி சமீபத்தில் அமெரிக்காவுக்கு போகிறப்ப அந்த வீசாவுக்கு போகிறப்ப ஒரு ஒரு வாரமாக நான் தூங்கலை கொண்டுட்டாங்க என்னைய விட்டுருங்க நான் அந்த நாட்டுக்கே போடான்ட்டு ஒருத்தன் போன் பண்ணுறேன் அங்கே வார் இந்த கேள்வி கேட்பாங்க இதுக்கு மட்டும் ஆம்னு சொல்லணும் இதுக்கு இல்லைன்னு சொல்லணும் மற்ற எதுவும் கேட்கவே மாட்டாங்க திருப்பி ஒரு நாளைக்கு ஒருத்தர் பண்ண முடியாது அதெல்லாம் இல்லை இந்த கேள்வி கேட்பாங்க இதுக்கு நீ எஸ்னு சொல்லணும் இதுக்கு நீங்கள் நோன் சொல்லணும் வேறு எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க ஃபங்க்ஷனுக்கு எங்கான்னு கேட்டால் ஆமான் தானே சம்பளம் சம்பளமாக உங்களுக்கு பேமெண்ட்டுக்கு கேட்டால் இல்லைன்னு சொல்லணும் இப்படி நிறைய மறந்துருவேன் அவங்க சொல்லி கொடுத்த அரை மணி நேரத்தில் இன்னொருத்த வந்து இன்னொருத்தான் மாற்றி விட்டு போயிடுவேன் இவன் சொன்னால் மறந்துடுவேன் இந்த அஞ்சு நாள் நாலு நாள் ஆச்சு மூணு நாள் ஆச்சு ரெண்டு நாள் ஆச்சு ஒரு நாள் ஆச்சு அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக தூங்கலை காலையில் எழுந்திரிச்சு காலையில் ஏறி உட்காந்து பதட்டத்தோட உச்சமாகவே இருந்து அதே அந்த ஒரு வாரம் பேசுனா பத்து பேர் இங்கேருந்து ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே பேசுகிறாங்க மாற்றி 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 தலைவா விட்டுருங்க தலைவா டோட்டலாக மறந்துடுச்சு நான் ஆனால் போய் நின்றுவேன் தலைவா என்னை தேர்தல் கேட்கட்டும் இல்ல அங்கே ஒரு கண்ணாடி இருக்கும் கூட்டி போவாங்க மூணு அடிக்கி தள்ளி நிற்கணும் அந்த பக்கம் ஃபைனல்ஸ் இருப்பாங்க நீங்கள் எங்கே போகிறீங்க எதுக்காக போகிறீங்க ஃபெட்னாவை எல்லாம் கேட்பாங்க சொல்லி பதட்டத்தை உச்சமாக போச்சு அங்கே போய் அப்படியே நின்று எது என்ன பேசணும்னு தெரியல எனக்கு முன்னாடி ஒரு நல்ல பயங்கரமாக ப்ரில்லியன்ட்டான ஒரு அம்மா போய் நின்றுச்சு அவங்க கேட்க கேட்க அது பயங்கரமாக ஒரு மாதிரி பதட்டமாக இருந்துச்சு நான் அப்பயே முடிவு பண்ணிட்டு இந்த அம்மாவே போல் பதறது நம்ம வந்துட்டு ஒரு செகண்ட் லெவலில் ரிக் பட்டு போயிருவாங்க நம்ம பயிரில் அப்படின்னு நினச்சேன் நாலே வார்த்தை கேட்டாங்க அவங்க மாதிரி கரெக்டாக ஆமான்ட்டேன் ஆமாம் ஆமாம் எஸ் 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 ஃபங்க்ஷனுக்கா எஸ் பேமெண்ட் நோ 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 எஸ் ஓகே தேங்க் யூ அப்படின்ட்டாங்க கடவுளே அப்படின்னு அந்த பதட்டம் மாதிரி எனக்கு இத்தனை இயக்குனர் அன்றைக்கி படம் பார்க்குறப்ப அவ்வளோ பதட்டமாக இருந்துச்சு இவங்கெல்லாம் படம் பார்த்துட்டு என்ன சொல்ல போகிறாங்களே அப்படின்னு நினச்சி அத்தனை பேரும் அன்றைக்கி அவ்வளோ சொன்னாங்க பி சி இஸ்லாம் சார்லேருந்து எவ்வளோ அவ்வளோ பேர் அவ்வளோ சொன்னாங்க இன்னைக்கு தலை சிறந்த இயக்குநர்கள் சினிமாவை அன்றைக்கும் இன்னைக்கும் சரி எடுத்து பார்த்தா முக்கியமான இயக்குநர்கள் இருக்கிற அத்தனை பேரும் இங்கே இருக்காங்க அவங்க மிகப்பெரிய ஆசிரியர்கள் ரைட்டர்கள் நல்ல பார்வையாளர்கள் நல்ல படைப்பாளிகள் அவங்க படம் பார்த்துட்டு இந்த படத்தை இவளுக்கு சொல்கிறப்ப தெரியல இதை விட எனக்கு வேறு என்ன வேணும்னு தெரியல கண்டிப்பாக எனக்குன்ற தாண்டி இந்த மக்கள் நீங்கள் கொண்டு போய் கண்டிப்பாக அவங்க சொல்ல எல்லாமே உண்மை ஏன்டா ஒவ்வொரு ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு வர்றப்ப அந்த படத்தை பார்த்துருக்க மாட்டாங்க ஆனால் ஓரளவுக்கு அந்த இயக்குனர் படைப்பை வச்சு சொல்லுவோம் ஆனால் இந்த படத்தை இன்றைக்கி பேசினவங்க அத்தனை பேருமே இந்த படத்தை பார்த்துட்டாங்க பார்த்துட்டு அவ்வளோ சொல்கிறாங்க அதனால் நான் இந்த படத்தை கொண்டு நல்ல விதமாக சேர்த்துக்கி நம்புறேன் கண்டிப்பாக இந்த படம் எல்லாத்துக்கும் பிடிக்கும் மிஸ்கின் என் சொன்ன மாதிரி இன்னைக்கு ஃபுல்லாக ட்ரெண்டிங் அதான் நினைக்கிறேன் அண்ணன் அவ்வளோ விஷயம் சொன்னார் அது சொன்னது அத்தையுமே உண்மை அவர் இதை விட என்ன அதிகமாக அந்த படத்தை அன்னைக்கு பேசினாங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷனே தம்பி வினோத் ரொம்ப நன்றிங்க தம்பி ஆமாம் தேனி பக்கம் பொள்ளாச்சி மதுரை இப்படி போயிட்டு இருந்தேன் என்ன கொண்டு போய் இப்படி நாடு கடந்து பூர் போய் பெர்லின் எங்கெங்கே கூப்பிட்டு போனீங்க தம்பி எல்லா நாட்டும் கூட்டி போய்ட்டு இருக்கீங்க இன்னும் நாளும் இந்த நாடை புள்ள அந்த ஒரு படத்தை வச்சு நீங்கள் சுற்றிடுவீங்கன்னு நினைக்கிறேன் பெர்லினில் போய் அவ்வளோ சந்தோஷமா இருக்கப்போ எங்கள் அம்மா ஃபோன் பண்ணாங்க எங்கடா இருக்குன்னு கேட்டாங்க அம்மா இருக்குமான்னு அது யார் அப்படின்னாங்க இல்லைம்மா பெர்லியன் பெரியன்மா நாடுமா அது வெளிநாட்டில் இருக்குமா இங்கே இருக்குமா இந்த அவார்டுக்காக வந்திருக்குமா சரி செருப்பு பார்த்துருப்பு பார்த்திருப்பு பஸ் வரப்ப பாத்து கொடுக்க முழுக்க போகாத கவனமாக இரு அப்படின்ட்டுச்சு என்ன வேணுமான்னு கேட்டேன் கோடாலி தைல இருந்தா வாங்கிட்டு வாடா முட்டி வலிக்கிறா அம்மாவுக்கு அவ்வளவுதான் அந்த தாய்க்கு அதான் தெரியும் அதுக்கு வேற எதுவுமே தெரியாது கேட்டமுடா ஒரு தையிலங்கிட்ட வாங்கிட்டு வாங்கடா அண்டு டாய்ச் லைட் வாங்கிட்டு வாங்கடா நைட்ல கரண்ட் போச்சுன்னா வீட்டுல அடிச்சு பார்க்க முடியல இது ரெண்டு தான் கேட்கும் இன்றைக்கி அவ்வளோ பெருமையாக இருக்குது தேங்க்யூ தம்பி இப்படி படத்தை கொடுத்த என் அன்பு தம்பி சிவகார்த்திகேயன் உங்கள் கூட வந்து தோத்தாத்திரி கோடி இன்னும் பல படங்களும் உங்கள் கூட நடிச்சிருக்கேன் எனக்கு குழந்தைலேருந்து நிறைய ரசிகர்கள் இருக்காண்ட கண்டிப்பாக நான் அடுத்து சொல்லுவேன் அதில் ஒரு எண்பது சதவீதத்தை நான் உங்கள்கிட்டருந்து எடுத்துருக்கேன்னு சொல்லலாம் அதே உண்மை உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து அந்த ரசிகர்கள் தான் எனக்கு அவ்வளோ பேர் எனக்கு எனக்கு இருக்காங்க என் அன்பு தம்பி அதுவும் நீங்கள் எடுத்த படத்துக்குள்ளே நானே கதை நாயனாக இருக்குது எனக்கு அப்போ ரொம்ப பெருமையாக இருக்குது தேங்க்யூ தம்பி லவ் யூ தம்பி மிஸ்டின் என் சொன்ன மாதிரி இந்த மாதிரி நீங்கள் நினச்சதே பெருமை தம்பி தேங்க்யூ அண்ணா தானே ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கும் தலை சிறந்த ஒரு ஒரு அற்புதமான நடிகை அண்ணா என்ன நீங்கள் நடிக்கிறத பார்க்கவே முடியலை ஏன்னா அப்படியே இயல்பாகவே இருக்கேங்க நீங்கள் ஃபுல்லாக அதே ஒரு டைலாக் கூட பேசாமல் நான் வினோத்துக்கிட்டா தான் கேட்டேன் நான் டைலாக் பேசின போக்கு அப்பப்போ கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்குறேன் அவங்களையும் உங்களை கூப்பிட்டு கூப்பிட்டு வராமல் கேட்டே இருக்காங்கண்ணே இல்லைண்ணே இந்த இடத்துல இந்த மூடுக்கு நான் எப்படி இருக்கணும் இந்த இடத்த என்ன ரியாக்ட் பண்ணும் அவர் அங்கிருந்து நடந்து வர்றப்ப என்னுடைய கவனம் ஒரு ஒரு விஷயத்தை அவங்க சொன்னாங்க உண்மைக்கு சூப்பர் பெரிய இடத்துல நீங்க இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் ரொம்ப சந்தோஷம் இந்த படத்தை ஒர்க் பண்ண அத்தனை பேருக்குமா அத்தனை பேர் மதுரை நடிகர்கள் அவ்வளோ பேருக்கும் என்னோடய மன மறந்த நன்றியே நல்ல வாய்ப்பு என் அன்பு தம்பிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ தம்பி தேங்க்யூ தம்பி